துவாரகா இந்த பேரை கேட்ட உடனே krishnar தான் ஞாபகத்துக்கு வருவார் இல்லையா? கிருஷ்ணரின் ஆட்சியின் புனித நகரமான துவாரகாவில் கிருஷ்ணரின் பேரன் வஜ்ரநாபரால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் கம்பீரமான துவாரகாதீஷ் கோயில் இருக்கு. வரலாற்று படையெடுப்புகளுக்கு மத்தியிலும் கிருஷ்ணரின் தெய்வீக மரபுக்கு சான்றாக இந்த கோவில் நிற்கிறது. துவாரகா கடற்கரையில் கடல்சார் ஆய்வுகள் அரபிக்கடலில் நீருக்கடியில் இடுபாடுகளை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த நீரில் மூழ்கிய கட்டமைப்புகள் பண்டைய துவாரகாவின் எச்சங்கள் என்று கருதப்படுகிறது. கிருஷ்ணரின் புகழ்பெற்ற தங்க நகரம் 900, அதாவது 900 அரண்மனைகளை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இப்போது அலைகளுக்கு அடியில் தொலைந்து போன இந்த நீரில் மூழ்கிய நகரம் புராண அதிசயம் மற்றும் தொல்பொருள் ஆர்வத்தை தூண்டுகிறது. துவாரகாதீஷ் கோயில் கிருஷ்ணரின் வரலாற்றின் உயிருள்ள சின்னமாக உள்ளது. யாத்ரீகர்களையும் புராணம் மற்றும் வரலாற்றின் கலவையால் ஆர்வமுள்ளவர்களையும் ஈர்க்கிறது இந்த ஒரு கோவில். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.